எந்த காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீட்ல பயன்படுத்தலாம்? அண்ட் குத்து விளக்கு அந்த மாதிரி தான். எப்படி இதனுடைய பயன்பாடுகள் இருக்கு நம்ம வீட்ல?
காமாட்சி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இப்போ வச்சிருக்க காமாட்சி விளக்கு வந்து 2 யானைகள் தும்பிக்கையில் வச்சு இது பண்ணுற மாதிரியும், அவள் வந்து இப்படி தவ நிலையில் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அது கஜலட்சுமி விளக்கு அப்படிம்பாங்க. அந்த உங்களுக்கு வந்து உங்களுடைய சொத்துக்கள் வேறு யாரும் கைப்பற்ற முடியாது. உங்கள் சொத்துக்களை பாதுகாக்கக்கூடியவள் இந்த கஜலட்சுமி. இதை தான் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிறோம். உங்கள் வீட்டில் உள்ள காமாட்சி விளக்கை பார்த்தீங்கன்னா, நீங்கள் காமாட்சி விளக்குன்னு வச்சிருக்கிற விளக்கை பார்த்தீங்கன்னா 2 யானை இருக்கும். அவ தவத்தில் இருப்பது போல் தாமரையில் உட்கார்ந்து இருப்பாள். எல்லா இடத்துலையும் குத்து விளக்கு கொடுப்பாங்க. குத்து விளக்கு வந்து இவ்வளோ அவ்வளோ தான் கொடுப்பாங்க. துணை விளக்கு அப்படிங்கிற மாதிரி காமாட்சிக்கு துணை விளக்காக குத்து விளக்கு வச்சிருப்பாங்க. குத்து விளக்கு இருக்கிற இடத்து வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். சீதோஷ நிலைக்கும் அந்த மண்ணின் தன்மைக்கு தக்கன முன்னோர்கள் அழகா விளக்கி வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
மேம், பொதுவாக வந்து பெண்களை வந்து திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்றப்போ நிறைய சீதனங்கள் வந்து தாய் வீட்டில இருந்து கொடுப்பாங்க. அதுல குறிப்பா பார்க்க போறது இந்த குத்து விளக்கு கொடுப்பாங்க, அண்ட் காமாட்சி அம்மா விளக்கு கொடுப்பாங்க. இதை வந்து எல்லா பெண்களும் அவங்களுடைய வீட்டில் வந்து தினமும் பயன்படுத்தும் பொழுது எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு கேள்வி வருது. அதுவும் இல்லாம காமாட்சி அம்மா விளக்குல 2 முகம்னு சொல்லுவாங்க, 3 முகம், நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எந்த காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம்? அண்ட் குத்து விளக்கு அந்த மாதிரி தான். எப்படி இதனுடைய பயன்பாடுகள் இருக்கு நம்ம வீட்டில்?
காமாட்சி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இப்போ வச்சிருக்க காமாட்சி விளக்கு வந்து 2 யானைகள் தும்பிக்கையை வச்சு இது பண்ணுற மாதிரியும், அவள் வந்து இப்படி தவ நிலையில் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அது காமாட்சி அம்மன் கஜலட்சுமி, அது கஜலட்சுமி விளக்கு அப்படிம்பாங்க. அந்த விளக்கு. ஏன்னா 2 கஜலட்சுமிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தேங்கிய நீர், நம்ம சொத்துக்கு சுகங்கள் வெளியே போகாமல் பாதுகாப்பாக வைப்பது கஜலட்சுமி யோகம் அப்படிங்கிறது. அந்த கஜலட்சுமி தாயார் இருந்தால் உங்களுக்கு வந்து உங்களுடைய சொத்துக்கள் வேறு யாரும் கைப்பற்ற முடியாது. உங்கள் சொத்துக்களை பாதுகாக்கக்கூடியவள் இந்த கஜலட்சுமி. அவ்வளோ தைரியத்தை நம்மளுக்கு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை தான் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிறோம். உங்கள் வீட்டில் உள்ள காமாட்சி விளக்கை பார்த்தீங்கன்னா, நீங்கள் காமாட்சி விளக்குன்னு வச்சிருக்கிற விளக்கை பார்த்தீங்கன்னா 2 யானை இருக்கும். அவள் தவத்தில் இருப்பது போல் தாமரையில் உட்கார்ந்திருப்பாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காமாட்சினா நம்மளுக்கு முதலில் உங்களுக்கு தோன்றுவது என்னென்னா, காமாட்சினாலே கரும்பு இருக்கும்.
கரும்பு
கரும்பு கையில் வச்சிருப்பா, இடது கையில். அது வந்து கரும்பு இருக்குதானா இப்போ இல்லை. இப்போ உள்ள காமாட்சி விளக்கு எல்லாமே கஜலட்சுமி விளக்கை சார்ந்து
தயாரிக்கிறதே இல்லைங்கிறீங்களா?
இப்போ தயாரிக்கிறதே இல்லை. ஏன்னா மக்கள் ஃபுல்லாவே யானையுடன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிம்பத்தையே மாத்திட்டாங்க. அப்போ மாற்றும் போது இந்த பிம்பம் தான் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகுது. அந்த பிம்பங்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகலை. அதனால மக்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்களோ அது. அப்பங்கும்போது அங்கே வந்து நம்ம கரும்பு கையில் வைத்திருக்க காமாட்சி அம்மன் விளக்கு நம்மளுக்கு குறைஞ்சிருச்சு. அது ஒன்று. இப்போ வந்து நான் என்னுடைய பொறுத்த வரைக்கும் காமாட்சி விளக்கு எப்படி ஏற்றுறாங்க, யார் ஏற்றுருக்காங்க, ஏற்றுறதுக்குள்ளவர்கள் அப்படிங்கிறது தெரியணும். எல்லா இடத்துலையும் குத்து விளக்கு கொடுப்பாங்க. குத்து விளக்கு வந்து இவ்வளோ அவ்வளோ தான் கொடுப்பாங்க. துணை விளக்கு அப்படிங்கிற மாதிரி காமாட்சிக்கு துணை விளக்காக குத்து விளக்கு வச்சுருப்பாங்க.
அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு எல்லைக்குள் அந்த இது நடக்குது. எந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் எடுக்குது? ஒரு 2 இது விதமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு ஏற்ற நம்ம இந்த சென்னையில் உள்ளவங்க காமாட்சியுடைய ஆளுமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த பெண்கள் காமாட்சி ஆளுமை. காமாட்சி எதுக்கு அவதரித்தார்னா அசுரவதம் பண்ணுவதற்காக அவதரித்தவள். அசுரவதம் பண்ணுவதற்காக அவதரித்தவள். அவள் வந்து இந்த சின்ன குழந்தையிலிருந்து அப்படி வளர்ந்து அப்படி அசுரவதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவ வந்து இறைவனை ஏகாம்பரநாதருடன் சேர்ந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்டு. இப்போ அந்த காமாட்சி அம்மாள் வந்து அசுரவதம் பண்ணும்போது தன்னுடைய ஆளுமையை, தன் தைரியத்தை எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக நிரூபிச்சு ஒரு எதிரியை தோற்கடிக்கிறா. அந்த தன்மை உடையவள். அவள் வந்து அதை தோற்கடிச்சு அப்படி ஸ்ட்ராங்காக நிற்கும் போது வரம் கொடுத்தது எப்படின்னா, எந்த கோயிலில் யார் கோயில் மட்டுமே யாரை உன்னை வேண்டினாலும் காமாட்சியாக தான் வேண்டுவாங்க. மூலவர் யாராக இருந்தாலும் அது துணைவியார் வந்து காமாட்சியாக இருப்பார். இப்போ வந்து திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா நெல்லையப்பன் இருந்தால் அங்கே காந்திமதி அம்மன் இருப்பாள். அங்கே சிவன் தான், ஆனால் சிவனுக்கு நெல்லையப்பன், கூட இருக்க துணைவிக்கு பேர் காந்திமதி அம்மன். அதாவது நம்மளோட சுந்தரேஸ்வரர் மீனாட்சிக்கு. அப்போ எல்லாமே சிவாம்சம், ஆனால் மாறுது, துணையுடைய அளவு மாறுது. ஆனால் இங்கே வந்து எந்த ஒரு சிவனாக இருந்தாலும் அவருடைய துணை யாரா இருப்பாள்? காமாட்சியாக தான் இருப்பாள். அதுதான் அங்கே இதாக இருக்கும். அப்பங்கும்போது காமாட்சி வந்து இதை ஃபுல்லாக ஆளும் கூடியவள். அப்போ அவள் கோயிலை மட்டும் ஆளலை, நம்ம வீட்டில் உள்ள விளக்குகளிலும் அவள், நம்ம எந்த நீங்கள் விளக்கு எடுத்து குத்து விளக்கே நீங்கள் வச்சாலும் அது காமாட்சி சுரூபம் தான். ஏன்னா அவள் காமாட்சியாக தான் இந்த இடத்த ஃபுல்லாக ஆளுமை பெறுகிறாள். ஏன்னா அவள் அசுரவதம் பண்ணா தன்னுடைய ஆட்சி, காமாட்சி தன்னுடைய ஆட்சியை நிறுவிட்டா. அவள் இருக்கிற இடத்தில் இந்த இடத்தில் பெண்கள் வந்து வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களை விட இந்த இடத்துல உள்ள பெண்கள், சென்னை வாழ் பெண்களுக்கு உள்ள தைரியமும் இதுவும் வந்து வேற யாருக்கும் வராது. அவ காமாட்சினா காமாட்சியாகவே தான் அவள் இருக்கிறா. அதனால் இந்த இடத்தில் வந்து நம்ம இந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க வந்து காமாட்சி விளக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக ஏற்றுறது நல்லது. ஏன்னா இங்கே இருக்கிறது அவங்க போட்டியான ஒரு உலகத்தில் அவங்க அந்த காமாட்சி விளக்குடன் தான் அவங்க போட்டி போட முடியும் அப்படிங்கிற தன்மையில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை, திருநெல்வேலி அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு தான் எடுத்துவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அவதரித்தவங்க ஃபுல்லாக யாருன்னா, நான் சொல்லிட்டேன், நெல்லையப்பனும் காந்திமதியும், கோமதி அம்மாளும் சங்கர நாயர், சங்கரன்கோயில் சங்கரன் அவரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மாளும் சுந்தரேஸ்வரர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வைபவங்களுக்காகவே சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். கோமதி அம்மன் வந்து ஒற்றை காலில் ஊசி முனையில் தவமிருந்து சங்கரனை கைப்பற்றினாள். காந்திமதி நெல்லையப்பனை கைப்பற்றினாள். திருமண கோலம் பூண்டு இங்கே வந்து நின்றாள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இங்கெல்லாம் திருமணம், கணவன் மனைவி உள்ள இது வந்து திருமண கோலங்களாக இருக்காங்க. கணவன் மனைவி அந்யோன்ய தன்மையை குறிப்பதாக இருக்கும். இங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரராக இவங்க காட்சி கொடுக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அர்த்தநாரீஸ்வரராக. காமாட்சி வந்து போரிட்டு வெற்றி பெற்று அதுக்கப்புறம் இறை அடிய சேர்ந்தாள். இவங்க திருமணம் பண்ணுவதற்காக உருவெடுத்து வந்தவர்கள். அதனால இது வந்து குத்து விளக்கு இருக்கிற இடத்து வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ என்னன்னா இந்த கான்செப்ட் இங்கே யாருக்குமே இந்த மக்களுக்கு புரியலை. இங்கே முந்தியெல்லாம் காமாட்சி விளக்கு திருநெல்வேலியெல்லாம் கிடையவே கிடையாது. குத்து விளக்கு தான். ஒரு குத்து விளக்குல ஒரு தீபம் ஏற்றினாலே அந்த ஒளியிலேயே அவங்க ஒரு ஒரு குத்து விளக்கு வச்சு ஒரு தீபம் ஏற்றி 2 பத்தி கொளுத்து வைப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் பட்டை நல்லா போட்டு நல்லா சாமி கும்பிடுவாங்க. இதுதான் அங்கே உள்ள பக்தி. இப்போ வந்து என்னன்னா ஈஸியான எங்களுடைய குத்து விளக்கு வந்து எப்படி இருக்கும்னா நல்லா இடுப்புக்கு மேலே இருக்கும், இடுப்பு அளவுக்கு இருக்கும். குனிந்து ஏற்றணும், குனிஞ்சு அந்த இடுப்புக்கு மேலே இருக்கணும். குத்து விளக்கு தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. அதுக்குன்னு தனி பலகை வச்சுருப்போம். அந்த பலகை முதற்கொண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு துலக்கி அந்த மாலை போட்டு நாங்கள் ஏற்றுவது எங்களுடைய வழக்கம். அது வந்து அந்த இடத்துல வந்து கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருப்பா. நீ என்ன வேலை செய்றியோ அதுக்கு ஈக்குவலாக நான் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அகப்பை ஏர் உழுவதற்கு பிடிச்சான்னா அவன் களை எடுக்க போவான். இந்த மாதிரி ஈக்குவலான உடல் பலத்தை பெற்றவர்களாக இருந்தாங்க. அதனால தான் அர்த்தநாரீஸ்வரர் அம்சமாகவே அந்த சைடு வாழ்ந்திருக்காங்க. ஆணுக்கு பெண் நிகரான தன்மை. இங்கே வந்து ஆணை எதிர்க்கும் தன்மையாக பெண் மாறிக்கிட்டு இருப்பா சென்னை. ஏன்னா அவள் போராடுற தன்மையாக இருப்பாள். எல்லாத்தையும் தன்னுடைய இதை வந்து நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயத்தில் அவளாக உருவாக்கப்படுகிறாள். அதுக்கு இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கிட்டே அவள் வந்து தன்னை உருவகப்படுத்துகிறாள். இது ரெண்டுக்கும் நமக்கு வித்தியாசத்தை நம் இடம் பொருளுக்கு தக்கன நம்மளுடைய வழிபாடு முறைகளும் மாறுபடுகிறது அப்படிங்கிறது. இப்போ என்னன்னா எல்லாருமே அந்த காமாட்சி எங்களுக்கு வெள்ளிக்கிழமை விளக்கு பூசி தான் நாங்கள் வைக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அது வந்து எளிதான சின்ன விளக்காய் போச்சு காமாட்சி. அது எல்லா பக்கமும் ஈஸியாக அது வந்து தன்னுடைய பாரம்பரியத்தை விட்டு நழுவி வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த நழுவும் போது அங்கேயும் என்ன ஆயிடுச்சு, கணவன் மனைவி வேற்றுமை, கணவனுக்கு போட்டியாக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி மனப்ப தன்னை தக்க வைக்கிறதுக்காக ஒரு பெண் போராடுற தன்மை மாறிவிட்டது அங்கே. அது அது அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. பெண் வந்து பெண்மையாக உணர்ந்து தன் வாழ்வை கணவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பெண்ணாகவும் வாழ்வா, தைரியமான பெண்ணாகவும் வாழ்ந்திருக்கா. ஆனால் இப்போ வந்து நீ என்ன செய்யறது, நான் உனக்கு போட்டியா நிற்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பெண்ணாக மாறுகிறாள் அந்த சைடு. ஏன்னா விளக்கின் தோற்றம் மாறிடுச்சது, நம்ம பாரம்பரியத்தை மாற்றியாச்சு. நம்மளுக்கு அந்த ரீசனே தெரியாமல் நம்ம மாற்றிட்டோம். எப்போதும் மாதிரி எந்த வீடாக இருந்தாலும் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணும்போது நான் கணவனோட ஒற்றுமையாக வாழணும்னா கண்டிப்பாக நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நான் அதுக்காக காமாட்சி அம்மனை எதிரியாக நான் எடுக்கவும் இல்லை. காமாட்சி விளக்கும் ஒரு பெண்ணின் தைரியத்துக்கும் ஸ்ட்ராங்காக வளர்வதற்கும் அந்த காமாட்சி விளக்கு ரொம்ப முக்கியமானது அது. அதனால் அதுவும் நம்ம ஏற்றுவது சிறப்பு தான், குத்து விளக்கும் ஏற்றுவது சிறப்பு தான் அப்படிங்கிறது நான். ஆனால் திருநெல்வேலி சைடு கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றுங்க அப்படிங்கிறது. திருநெல்வேலி, மதுரை, திருச்சியிலேருந்து அப்படி இருக்குது குத்து விளக்கு உரிய இதுதான். இந்த சைடு தான் நம்ம காமாட்சி விளக்கு கூடியது. இந்த சைடு பெண்கள் வந்து ரொம்ப போராடியே ஆகணும். இந்த இடத்தின் தன்மை அப்படிதான் இருக்கு. இந்த இந்த இது இந்த இடத்துக்கு தன்மை இடம் இடம் மாறும். இப்போ கோயம்புத்தூர்காரங்கன்னா அன்பு, அரவணைப்பு, உபசரித்தல் அது நல்லாயிருக்கும். திருநெல்வேலிக்காரங்கன்னா வார்த்தைகளும் அருவா வெட்டும் இது அந்த மாதிரி இடத்துக்கு தக்கன நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மாறுகிற போது நம்ம இந்த பழக்க வழக்கத்தை கொண்டு அங்கேயும் அங்கே உள்ள பழக்க வழக்கத்தை இங்கே மாற்றவே வேண்டாம். நம்மளுடைய சீதோஷ நிலைக்கும் அந்த மண்ணின் தன்மைக்கு தக்கன முன்னோர்கள் அழகாக விளக்கி வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ போக்குவரத்து அவ்வளவா வசதி இல்லாதனால அது வந்து மாறலை, பண்பாடுகள் மாறலை. இப்போ ஈஸியாக போக்குவரத்து வசதி இருக்கிற பண்பாட்டு மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டு நிறைய குழப்பங்கள் ஏற்படுகிறது. அதுதான்.
காமாட்சி அம்மன் விளக்கும் குத்து விளக்குக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கு, அது பெண்களுடைய செயல்பாடுகள்ல எவ்வளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. நன்றி.